ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளும் அற்புதமாக நாம் நமது நாளை தியானத்தோடு தொடங்கி ஞானம் என்ற பகுதிக்கு பயணித்து வருகிறோம். அதன் பின் நம் பௌத்திக வாழ்க்கையின் பயணம் என்பது தொடங்கும் பொழுது எவ்வளவு அற்புதமான இது அல்வா. மார்னிங், ஏர்லி மார்னிங் அந்த விடிய காலை தியானம் என்பது, அந்த பிரம்ம முகூர்த்த தியானம் என்பது அனைவருக்கும் மிகவும் முக்கியம். அண்ட் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்த வேலையை செஞ்சாலும் ரொம்ப அற்புதமா இருக்கும். ஏன்னா அந்த அமைதி அப்படின்றது அந்த சூழல்ல நிறைந்து இருக்கும். அதே அமைதி நாம தியானம் செய்யும் பொழுது நமக்குள்ள பயணித்து வருகிறது. ஏனென்றால் வெளியில இருக்கிறது தானே உள்ளேயும் இருக்கும். ஸோ நமக்குள்ளேயும் அந்த அமைதியை நாம பார்க்கிறோம். ஸோ இதே மாதிரி நம்ம ஞானம் அப்படின்றது வந்து நம்ம பௌத்திக வாழ்க்கைக்கு நமக்கு என்ன வேணுமோ அதை நாம எவ்ரிடே நமக்கு என்ன வேணுமோ அதை நாம கொண்டு போறோம் இல்லையா? நம்மளுடைய இந்த வாழ்க்கைக்கு ஒரு நாளைக்கு தேவையானது எல்லாத்தையுமே நம்ம பேக் பண்றோம். ஆஃபீஸ்க்கு போறவங்களுக்கு, ஸ்கூலுக்கு போறவங்களுக்கு அப்படின்னு நம்ம எல்லாமே பேக் பண்ணி எடுத்துட்டு போறோம். அதே மாதிரி தான் நாம நம்மளுடைய இந்த நாளைக்கு தேவையான விஷயங்களை நம்ம காலையிலேயே தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும்ல. ஓகே, இன்னைக்கு நமக்கு வந்து இந்த விஷயங்களை பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை பத்தி நாம நமக்கு எதை எதையோ சிந்திக்கிறதுக்கு பதிலாக சிந்திக்கிறதுக்கு ஒரு அற்புதமான விஷயங்கள் அப்படின்னு நமக்கு இந்த ஞானம் அப்படின்றது நமக்கு கொடுக்கும். ஏன்னா நமக்கு ஒவ்வொரு வாட்டியும் நமக்கு தெரியாம நம்ம பல விஷயங்களை நோக்கி நாம சிந்திச்சுட்டே இருப்போம். முடிஞ்சதையும் பத்தி இல்ல நடக்க போறதை பத்தி அப்படின்னு நாம நம்ம எய்தர் இறந்த காலத்திலயோ இல்ல எதிர்காலத்திலயோ நாம பயணிச்சுட்டு இருப்போம். ஆனா நிகழ்காலத்துல இருக்கிறதுக்கு நமக்கு சில விஷயங்கள் தேவை. அதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். சோ இன்னைக்கு பத்ரி சார் நமக்கு என்ன கொடுக்க தயாரா இருக்காரு அப்படின்றத பார்க்கலாமா மாஸ்டர்ஸ்? ஒவ்வொரு நாளுமே சார் நமக்கு சிறு சிறு பகுதிகளாக வந்து கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அவரு சிறிய மெசேஜஸா நமக்கு எழுதிட்டு இருந்தாரு. அவர் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் அவரு இந்த மெசேஜஸ கொடுத்துக்கிட்டு இருந்தார் மாஸ்டர்ஸ். இந்த மெசேஜை வந்து சார் வந்து லே லடாக் என்ற பகுதியில இருந்து 3 June 2016 எழுதியிருக்காரு. Surrender in life in Leh. Life in Leh at a height of 11,500 above the sea level. A lifelong dream to go to Ladakh, being in Himalayas. Staying at Mahabodhi International Meditation Center, kind courtesy, Bhikkhu Sangha Sena, along with 40 Pyramid Masters. Bhikkhu Sangha Sena ji surrendered to truth Surrendered to Buddha, he surrendered to service, he surrendered to compassion. Life of a spiritual human being is a life of total surrender. Surrender, a most key word in spirituality. Surrender to self, the grand self, is spirituality. Surrender to the service of fellow beings to the best of one's abilities, resources, happily and joyously is spirituality. Surrender to constant learning process from all the people around us is spirituality. Surrender of the mind to the great energy of breath and long time being with breath is spirituality. Patriji. இதனுடைய தமிழாக்கம்: சரணடைதல், லேவில் வாழ்க்கை. லேயில் வாழ்க்கை. கடல் மட்டத்திலிருந்து 11,500 அடி உயரத்தில் இமயமலையில் இருப்பதால் லடாக் செல்ல வேண்டும் என்பது வாழ்நாள் கனவு. மகாபோதி சர்வதேச தியான மையத்தில் சுமார் 40 பிரமிட் மாஸ்டர்களுடன் தங்கி இருப்பது பிக்கு சங்க சேனா அவர்களின் அன்பான உபயம். பிக்கு சங்க சேனாஜி சத்தியத்திற்கு சரணடைந்தார், புத்தரிடம் சரணடைந்தார், சேவைக்கு சரணடைந்தார், இரக்கத்திற்கு சரணடைந்தார். ஒரு ஆன்மீக மனிதனின் வாழ்க்கை முழு சரணாகதி வாழ்க்கை. சரணடைதல் ஆன்மீகத்தின் மிக முக்கிய வார்த்தை. தன்னிடம் சரணடைதல் மகத்தான சுயம் ஆன்மீகம் ஆகும். சக உயிர்களின் சேவைக்கு சரணடைதல், ஒருவருடைய திறமைகள், வளங்கள் ஆகியவற்றை ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் சரணடைவதே ஆன்மீகம். உங்களை சுற்றியுள்ள அனைவரிடமிருந்தும் நிலையான கற்றல் செயல்முறைக்கு சரணடைவதே ஆன்மீகம். சுவாசத்தின் பெரும் ஆற்றலுக்கு மனதை ஒப்படைத்து நீண்ட நேரம் சுவாசத்துடன் இருப்பதே ஆன்மீகம். சோ இதுதான் மாஸ்டர்ஸ் இன்னைக்கு பத்ரி சார் நமக்கு கொடுத்திருக்கிற மெசேஜ். இதுல நமக்கு எவ்வளவு அழகா ஒரு விஷயத்த பத்தி கொடுத்திருக்காரு பாருங்களேன். அந்த சரணடைதல் அப்படின்ற அந்த சரணடைதலுக்கு கூட ஒரு அழகான ஒரு உதாரணம் யாரு அப்படின்னு சொன்னா, அங்க லே லடாக்ல இருக்கிற ஒரு உன்னதமான ஆசான். அவரு எப்படி சரணடைஞ்சிருக்காரு அப்படின்றது எவ்வளவு நீட்டா கொடுத்திருக்காரு பாருங்க. அவருடைய பேரு வந்து பிக்கு சங்கசேனா. அவரு மகாபோதி இன்டர்நேஷனல் மெடிடேஷன் சென்டர் அப்படின்னு வச்சிருக்காரு. அங்க சாருக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னா, நாம ஹிமாலயாசுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அங்க தங்கி இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா எல்லாருக்குமே அந்த ஹிமாலயாசுக்கு போகணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அவருக்கு வந்து இந்த லடாக் அப்படின்ற பகுதிக்கு போயிட்டு அங்க இருக்கணும், ஏன்னா இதுவும் ஹிமாலயாஸ்ல இருக்கு. சோ அந்த லடாக்குக்கு போகணும் அப்படின்னு ஒரு ஆசை.
சோ இங்க சார் வந்து ஒரு 40 ஆசான்களோட லடாக்குக்கு போய் அது பார்த்தோம்னா 11,500 ஃபீட் சி லெவலுக்கு மேல இருக்கு. அங்க பிக்கு சங்க சேனாஜி வந்து இவங்களுக்கு எல்லாருக்குமே அற்புதமான ஒரு உபசரிப்பு கொடுத்திருக்காரு. அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவர் வந்து இந்த சத்தியத்துக்கு சரணடைஞ்சிருக்காரு, புத்தருக்கு சரணடைஞ்சிருக்காரு, சேவைக்கு சரணடைஞ்சிருக்காரு, இரக்கத்திற்கு சரணடைந்தவர். ஒருத்தர் எதுக்கெல்லாம் சரணடைஞ்சிருக்காருன்னு எவ்வளவு அழகா கொடுத்திருக்காரு. நாம எதுக்கு சரணடையணும் அப்படின்றதும் இதுல எவ்வளவு நமக்கு தெளிவா சொல்றாரு பாருங்களேன். நாமளும் சத்தியத்துக்கு சரணடையணும். நாம புத்தர், அவர் வந்து புத்தருக்கு சரணடைஞ்சிருக்காரு. ஏன்னா அவர் உன்னதமான என்லைட்டன்ட் மாஸ்டர் அவரு. சோ அவர் அவருக்கு சரணடைஞ்சிருக்காரு. ஏன்னா நமக்கு ஒரு குரு தேவை இல்லையா நம்மளை வழி நடத்துறதுக்கு. சோ அவர் அங்க புத்தருக்கு சரணடைந்திருக்காரு, சேவை அதற்கு சரணடைஞ்சிருக்காரு, அதே மாதிரி இரக்கத்திற்கு சரணடைஞ்சிருக்காரு. நாம எதற்கு சரணடைஞ்சிருக்கோம் அப்படின்றது நாம அந்த சரணடைதல் அப்படின்றது மூலியமா நாம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சரணடைதல் அப்படின்றது வந்து நாம பக்தி மார்க்கத்துல இருந்தாலும் சரி, தியான மார்க்கத்துல இருந்தாலும் சரி, எதுல இருந்தாலும் சரி, இந்த ஆன்மீகம் அப்படின்றதுக்கு வந்து ஒரு முக்கியமான வார்த்தை. இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த சரணடையலன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்மளால முன்னேறவே முடியாது. நம்ம ஒரு காலகட்டத்துல நம்ம சரணடையணும். அப்பதான் நம்மளுடைய அந்த வாழ்க்கை அப்படின்றது மாறுதலுக்கு தயாராகும். அந்த சரணடைகிறது எதுக்கு நாம சரணடையணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம ஏதேதோ விஷயத்துக்கு சரணடைஞ்சிடறோம், அது தவறு. நாம சரணடைய வேண்டிய விஷயங்கள் இந்த 4: அன்பு, சேவை, ஒரு குருவுக்கு சரணடையணும், கருணைக்கு சரணடையணும், சத்தியத்திற்கு நாம சரணடையணும். ஏன்னா எப்ப நாம அந்த சத்தியத்திற்கும் அந்த அன்புக்கு, கருணைக்கு, இரக்கத்துக்கு சரணடைகிறோமோ, ஒரு குருவுக்கு சரணடைகிறோமோ, அப்ப நம்மளுடைய வாழ்க்கை பயணம் அப்படின்றது அவங்க ரொம்ப அழகா நம்மளை வந்து கொண்டு போவாங்க. நமக்கு தெரியாது இங்க நமக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி, அப்ப அவங்க தானே நமக்கு காமிக்கிறாங்க. நம்ம அந்த கருணைக்கு சரணடையும் பொழுது, நம்ம மற்ற உயிரினங்களோட கருணையோட இருக்கும் பொழுது பல முறை நமக்கு அந்த உயிரினங்கள் வந்து நமக்கு சொல்றாங்க, வேண்டாம் இப்படி போகாதீங்க, இங்க இருந்து இந்த இடத்துல இருந்து நீங்க போயிடுங்க அப்படின்றத நமக்கு வலியுறுத்தி நமக்கு காமிக்கிறாங்க. அவங்களுடைய அந்த அன்பு மூலியமா அந்த வழி தடங்கள் அவங்க படுத்துக்கிட்டு இருந்துகிட்டு பிளீஸ் இதுக்கு மேல போகாதீங்கன்னு அதுவும் ஒரு கூட்டமா வந்து இருந்துகிட்டு நமக்கு சொல்றாங்க. அந்த கருணையோட நம்ம இருக்கும் பொழுது நமக்கு அந்த யூனிவர்ஸ் கிட்ட இருந்து, அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த மெசேஜஸ் அப்படின்றது வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேவைக்கு சரணடையணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இது ஆன்மீகத்துல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு முக்கியமான வார்த்தை அப்படின்றது நமக்கு பார்த்துட்டோம், நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அண்ட் நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு சரணடையணும் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன அப்படின்னா, நமக்கு நாமே சரணடையணும்.
நம்மளுடைய மகத்தான அந்த சுயம், நமக்குள்ள ஒரு ஆன்மா அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த சுயத்துக்கு சரணடைறது இன்னும் பெரிய விஷயம். அதுதான் உண்மையான ஆன்மீகம். வெளியில எத்தனை விஷயங்களை தேடி நம்ம போனாலும் சரணடைஞ்சாலும் அது சரி வராது. நமக்கு பத்ரி சார் என்ன சொல்றாரு? சுவாசம் தான் உனது குரு. அந்த சுவாசம் எங்க இருக்கு? நமக்குள்ளேயே தான் இருக்கு. நமக்குள்ளே தான் பயணித்துக் கொண்டு இருக்கிறது. நம்ம நமக்கு நாமளே சரணடையணும். நமக்குள்ள நாம சரணடையணும். நம்ம ஆன்மா கிட்ட நாம சரணடையணும். நம்ம சுயத்துக்கிட்ட சரணடையணும். அண்ட் இந்த சரணடையும் பொழுது நாம சேவைக்கு சரணடையும் பொழுது என்ன நடக்குதுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? நம்ம எப்படி அந்த விஷயங்கள் நமக்கு அந்த யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்குதுன்றது பார்த்தோம். அந்த கருணைக்கு. இங்க சேவை அப்படின்னும் போது நம்ம யாருக்கு சேவை செய்ய போறோம்? நமக்கு நாமே ஃபர்ஸ்ட் சேவை செஞ்சுக்கணும். எப்படி? தியானத்தின் மூலமாக. நம்ம தியானம் செய்யறது வந்து நமக்கு நாமே செஞ்சுக்கிற சேவை அது. அதே மாதிரி நம்ம மற்றவங்களுக்கு சேவை செய்யும் பொழுது, மற்ற உயிரினங்களுக்கு சேவை செய்யும் பொழுது நாம நம்ம கிட்ட இருக்கிற வளங்கள், எல்லார்கிட்டயுமே வளங்கள் இருக்காது. சில பேர்கிட்ட திறமைகள் இருக்கும். அந்த திறமைகளை எப்படி நம்ம கொடுக்கணும்? ஆனந்தமா கொடுக்கணும், மகிழ்ச்சியா கொடுக்கணும். அப்ப அதுதான் ஆன்மீகத்துக்கு சரணடைறதுன்றது. அதுவே ஓகே நான் குடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திட்டிக்கிட்டு, அவங்க குடுக்க சொல்றாங்களே நான் குடுக்குறேன், நான் சரணடைஞ்சிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா உள்ள திட்டிக்கிட்டு இருக்கோம். அது கரெக்ட் கிடையாது. அதுக்கு பேர் சரணடைறதே கிடையாது. எப்ப நம்ம மகிழ்ச்சியாவும் ஆனந்தமாவும் நம்ம மனப்பூர்வமா நம்ம ஒரு விஷயத்த செய்யறோமோ, நம்ம அந்த சேவையில ஈடுபடுறோமோ, நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நம்ம சமைச்சிட்டு இருந்தா கூட நம்ம மகிழ்ச்சியா சமைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனந்தமா நம்ம அதை பரிமாறணும். அப்பதான் அது உண்மையான சரணடைதல். எதுக்கு? நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நமக்கு ஒவ்வொரு பாடத்தை கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் அவங்க நம்ம கூட இருக்காங்க. இதெல்லாமே நாம தானே தேர்வு செஞ்சு வந்திருக்கோம். இது நமக்கு தெரியுமே, நாம தான் தேர்வு செஞ்சுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு. அப்ப அவங்க நம்மளுக்கு பாடம் சொல்லி தரணும் அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கிட்ட இல்ல ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப வைல்டா ரொம்ப முரட்டுத்தனமா பிஹேவ் பண்ணாங்கன்னா டீச்சர் திட்டுவாங்கல்ல, நீங்க சைலண்டா இருந்தாதான் நான் பாடம் நடத்துவேன்னு. அதே மாதிரி தானே நாம கூட சைலண்டா இருந்தாதானே நமக்கு நடத்துற பாடங்கள் புரியும். நம்ம சுற்றி இருக்கிறவங்க சொல்லி தராங்க, ஆனா நாம பேசிக்கிட்டே இருந்தா அவங்க சொல்லி கொடுக்குற பாடங்கள் நமக்கு புரியாதே. அப்ப நாம என்ன பண்ணணும்? எங்க சரணடையணும்? நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நமக்குள்ள இருக்கிற நமக்கும் நம்ம சரணடையும் பொழுது அந்த சேவை மனப்பான்மையோட ஆனந்தமாக மகிழ்ச்சியாக நம்மளுடைய திறமைகளையும் வளங்களையும் நாம கொடுக்கும் பொழுது, அந்த பாடங்களை கற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த செயல்முறை இருக்கு பாத்தீங்களா, நம்ம கற்றுக்கொள்வதற்கான அந்த செயல்முறை, அதற்கு நாம சரணடையணும். அவங்களுக்கு இல்ல, அந்த மெத்தட் ஆஃப் டீச்சிங் அவங்க, அதுக்கு நாம சரணடையணும்.
ஏன்னா அவங்க ஒவ்வொரு இடத்துலயும் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நீங்க நம்மளை திட்டுறாங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்துல திட்டுறாங்கன்றத பார்க்கும் பொழுது நாம புரியாது நமக்கு. ஆனா அவங்க மெத்தட் ஆஃப் டீச்சிங் அது. நமக்கு ஒரு விஷயம் நம்ம கிட்ட திரும்பி திரும்பி வருது அப்படின்னு சொன்னா நாம அதை கவனிக்கணும். அந்த மெத்தட் ஆஃப் டீச்சிங் நாம எங்கேயோ கோட்டை விட்டுட்டு இருக்கோம், அவங்க நமக்கு ஒரு இன்சிடென்ட் விஷயம் நமக்கு திரும்பி திரும்பி நம்ம வாழ்க்கையில நடக்குது அப்படின்னு சொன்னா அந்த செயல்முறைய புடிச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எதற்காக நடக்குது புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த செயல்முறைக்கு நாம ஓகே இங்கதான் நம்ம பண்றோம், இந்த இடத்துல நாம நம்ம சரண்டர் ஆகல அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. சரண் அடையல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா சரண் அடையும் பொழுது நாம உன்னதமான நிலைக்கு போயிடுவோம் மாஸ்டர்ஸ். உன்னதமான நிலைக்கு போகும்பொழுது நம்ம பாஸ் ஆயிடும் போது நமக்கு மறுபடியும் மறுபடியும் அந்த டெஸ்ட் வைக்க மாட்டாங்க இல்லையா? மறுபடியும் அதே டிய கத்துக்கோ டிய கத்துக்கோன்னு சொல்ல மாட்டாங்க. ஈக்கு வந்துருவாங்க நம்ம கிட்ட, ஆட்டோமேட்டிக்கா ஈ சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இங்க இன்னொரு இம்பார்ட்டன்டானது என்ன அப்படின்னா இந்த சுவாசம். இந்த சுவாசம் என்ன பண்ணுது, நம்ம அதுக்கு ஏன் சரண் அடையணும்? ஏன்னா அது நம்மளுடைய அந்த மனசை வந்து கட்டுப்படுத்துற குணம்னு வந்து நம்ம சுவாசத்துக்கு மட்டும்தான் இருக்கு, அதுக்கு மட்டும்தான் அந்த ஆற்றல் இருக்கு. எப்ப நாம நம்மளுடைய அந்த மனதை நம்ம சுவாசத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம அந்த சுவாசத்தோட நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்றோமோ அப்ப அதுதான் ஆன்மீகம். ஆனா நாம என்ன பண்றோம், சுவாசிக்கிறோம் அப்படின்றத மறந்துடுறோம். ஓ, நம்ம பாட்டுக்கு நம்ம வாழ்க்கைய வாழ்ந்துட்டே வருவோம். பல நேரங்கள்ல நம்ம சுவாசத்தை மறக்கும் பொழுது என்ன நடக்குது, கோபம் வருது. நம்ம அந்த சுவாசத்தோட இல்ல, நம்ம கூட நாம இல்ல, அப்ப நமக்கு கோபம் வருது. அந்த கோபத்துல என்ன பண்றோம் பாருங்களேன், கவனிச்சு பாருங்க, நீண்ட சுவாசம் எடுக்கிறோம். நமக்கு அந்த சுவாசம் பத்தல. அப்ப நீண்ட சுவாசங்கள் எடுக்கும் பொழுது என்ன ஆகுது, நமக்கு புரியுது, என்னடா நம்ம நீண்ட சுவாசம் எடுக்கிறோமே அப்படின்னு நம்ம டயர்ட் ஆயிடுறோம். அதே நார்மல் சுவாசம் எடுத்து நம்ம நிறைய வேலைகள் செய்யும் பொழுது கூட நமக்கு அது தோணாது, தெரியாது. ஏன்னா நம்ம ரைட் பாத்ல இருக்கோம். சோ அந்த சுவாசத்தோட நாம இருக்கும் பொழுது நமக்கு புரியுது, ஓ இதுதான் ஆன்மீகம் அப்படின்னு. ஆனா அதை நம்ம தக்க வச்சுக்க மாட்டேன்றோம். அதுக்கு நமக்கு இன்னும் 3 நாள் நமக்கு சார் சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா என்லைட்டன்மெண்ட் பத்தி. நமக்கு என்லைட்டன்மெண்ட் வேணும்னு நினைக்கிறோம், அறிவொளி வேணும்னு நினைக்கிறோம். அதுக்கு ஈஸியான மெத்தட் என்ன, புத்தகங்கள் படிப்பது. அந்த புத்தகங்களை படிக்கும் பொழுது நமக்கு ஒவ்வொரு விஷயமும் புரியும். ஏன்னா எவ்வளவு உன்னதமான ஆசான்கள் வந்து ஓஷோ ஆகட்டும், ரமண மகரிஷி ஆகட்டும், விவேகானந்தர் ஆகட்டும், திருக்குறள் கொடுத்த திருவள்ளுவர் ஆகட்டும், திருமூலர் ஆகட்டும், அவர் திருமந்திரம் கொடுத்திருக்காரு. எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கும் பொழுது இவ்வளவு பேர் இத சொல்றாங்கப்பா, நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிக்கிறோம்ல.
இப்போ நம்ம ஒரு புதுசா ஒரு சமையலை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது என்ன நடக்குது? நம்ம பல ரெசிபிஸ பாக்குறோம். இல்ல புது இடங்களுக்கு போகணும்னு நினைக்கும் பொழுது பல பேரோட ரிவ்யூ பாக்குறோம். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவங்கள என்ன சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் தெரியலன்னா கூட நம்ம ஃபோன் பண்ணி கேட்கிறோம். எனக்கு ஃபோன் இல்லப்பா, நான் அதை போன்ல எல்லாம் பார்க்க மாட்டேன்னும் பொழுது நம்ம ஃபோன் பண்ணி கேட்கிறோம். நான் இந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிறேன், இந்த ஊர் பத்தி அங்க எப்படி இருக்கும், என்ன எங்க இருக்கணும் அப்படின்னு 2-3 பேர் அவங்க போயிட்டு வந்தவங்களை கேட்கிறோம். எதுக்காக? நமக்கு ஒரு நாலேஜ் வேணும் அப்படின்னு சொல்லி. அந்த நாலேஜ் கிட்ட நம்ம சரணடைறோம் அந்த இடத்துல. அப்ப அந்த நாலேஜ்ன்றது எங்க இருக்கு? உங்களுக்குள்ள வருது. அந்த உள்ள அந்த சுவாசத்தோட நாம இருக்கும்போது அப்ப நம்ம ஈஸியா டேப் பண்ண முடியும்ல. அதனாலதான் நம்ம அந்த சுவாசத்தோட இருக்கணும். அதுவே நம்ம சுவாசத்தோட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன நடக்குது? நாம வெவ்வேறு இடங்கள்ல இருக்கிறோம், பிசிக்கலா இங்க இருக்கிறோம், மென்டலா வெவ்வேறு இடங்கள்ல நாம இருக்கோம். அவங்க சொல்றது எதுவுமே நமக்கு புரியாது. ஃபைனலா நம்ம ஒரு குழப்பத்துல இருக்கோம். சோ நம்ம ரெகுலராகவே நார்மலா இருக்கும் பொழுது நம்ம சுவாசத்தோட இருந்து நாம சரணடையும் பொழுது அந்த சரணடைதல் அப்படின்றது என்ன அப்படின்றது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அதுதான் உண்மையான ஆன்மீகம் அப்படின்றதே. அப்பதான் நமக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம போறதுக்கு நம்ம கேட்கிற அந்த முக்தி ஆகட்டும், மோட்சம் ஆகட்டும், என்ன பேரை வச்சு நம்ம அழைக்கிறோமோ அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். நம்ம சரணடையாத வரைக்கும் எதுவுமே நமக்கு கிடையாது. அவ்வளவு இம்பார்ட்டன்ட் இந்த சரணடைதல் அப்படின்னு. சோ எவ்வளவு அற்புதமான ஒரு மெசேஜ் நமக்கு இன்னைக்கு சார் கொடுத்திருக்காங்க இல்லையா? சோ இதே ஒரு உணர்வோட நாம திருமூலர் நமக்கு திருமந்திரம் பத்தி என்ன சொல்ல ரெடியா இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? இந்த விஷயங்களை நமக்கு நம்ம கிரகலட்சுமி மேடம் எவ்வளவு அழகா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருமந்திரத்தை நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
இணையத்தில் இணைந்திருக்கும் என் இனிய நண்பர்களுக்கு இனிமையான காலை வணக்கம். காலை தியான மலர் அப்படிங்கிற ஒரு அருமையான நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து பங்கு பெறவங்களுக்கு தெரியும், இதுல தினம் ஒரு மந்திரம் அப்படின்ற நிகழ்ச்சியில திருமூலரோட திருமந்திரம் ஒரு ஒரு மந்திரமா நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கான மந்திரத்தோட தலைப்பை பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப அருமையா இருந்தது. பற்றற்ற பராபர நிலை. இப்ப பற்று விடற்கே அந்த பற்று நம்ம வந்து கடவுள் மேல கூட பற்று வைக்க கூடாதான். எல்லா பற்றையும் விட்டுருவாங்க. ஆனா அந்த கடவுள் இறைத்தன்மை, அந்த முக்தி மோட்சம்ன்றோம் இல்லையா, அதுல கூட ஒரு பற்று வைப்போம். அந்த பற்றை கூட விடக்கூடிய பராபர நிலை. யாமறியேன் பராபரமேன் வாங்கல, எனக்கு எதுவும் தெரியாது, எல்லாத்தையும் இழந்த ஒரு நிலை. அந்த நிலையில தான் உண்மையிலே கடவுள் இருக்கு. ஒரு கதை ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கோம். ராமகிருஷ்ணர் வந்து காளியை வந்து எந்நேரம் நினைச்சிட்டே இருப்பாராம்.
அப்ப அவரோட நண்பர் ஒருத்தர் சொன்னாராம், நீங்க வந்து எதுக்கு அந்த மாதிரி வைக்கிறீங்க, அது கூட கடைசி நிலை கிடையாது, அந்த பற்றையும் நீங்க விடணும் அப்படின்னும் போது அவர் சொன்ன பதில் ரொம்ப அழகா இருந்தது. அவர் ராமகிருஷ்ணர் போய், நான் காளி கிட்ட அனுமதி கேட்கணும், அவங்கள விடுறது நான் சரியான்னு கேட்டு அவங்க கிட்ட அனுமதி கேட்டு அவங்க அனுமதி கொடுத்தாங்கன்னா நான் காளியை விட்டுறேன். இது எப்படி இருக்கு பாருங்க, உன்னை நான் பிரிஞ்சு போறேன், அதுக்கு நீயே அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனா நிஜத்துல ராமகிருஷ்ணர் போய் அப்படி கேட்டப்போ கண்ணை மூடி நீர் மல்க நின்னப்போ அந்த காளியோட அருள் கிடைச்சப்போ என்னை விடுவிச்சுட்டாங்க, அவங்க என்ன போ சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அவர் ஒரு ஆனந்த தாண்டவம் ஆடினாராம். அந்த மாதிரி அந்த கடைசி பற்றையும் விட்டாதான் இந்த பராபர நிலைக்கு நமக்கு கிடைக்கும். கடைசியாவது ஒரு பற்றை நம்ம பிடிச்சுதான் வச்சிட்டு இருக்கோம் இல்லையா? இப்ப எப்படி அதை விடுறது? அந்த நிலையை விட்டா என்ன கிடைக்கும்? அந்த பற்றற்ற பராபர நிலைக்கு போனா நமக்கு என்னெல்லாம் நமக்கு ஒரு நிலையை புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதா இந்த பாடலா இருக்கு. இந்த பாடலை இன்னைக்கு பார்க்கலாம். போவது ஒன்றில்லை, வருவது தான் இல்லை, சாவது ஒன்றில்லை, தழைப்பது தான் இல்லை, தாமதமில்லை தமர் அகத்தின் ஒளி, ஆவதும் இல்லை அறிந்து கொள்வார்க்கே. ரொம்ப ஒரு அருமையான பாடல் இது. இந்த பாடல்ல பாத்தீங்கன்னா அந்த அல்டிமேட் லாஸ்ட சொல்ற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் லைனை பாருங்க, போவது ஒன்றில்லை வருவதுதான் இல்லை. ஏதாவது ஒண்ணு போனா தானே வர முடியும். இங்க போறதுக்கும் இல்லை, அதாவது பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை, எல்லா அந்த இருமைத்தன்மையே இல்லைன்றது, எல்லாமே ஒன்னஸ் தான். ஒன்னஸ்னா நம்ம நினைக்கிற எல்லாம் ஒரே ஆன்மான்னு கூட அவர் சொல்ல வரல, மொத்தத்துல ஒண்ணுமே இல்லை, அந்த சூன்ய நிலையை சொல்றாரு. போவதும் ஒண்ணும் இல்லை, வருவதும் இல்லை. ஏதாவது போனாதானே வர முடியும்ன்றது நமக்கு எப்பவுமே தெரியும் இல்லையா? அது ரெண்டுமே இல்லாத நிலை. சாவதும் ஒன்றில்லை, தழைப்பதும் இல்லை. ஒண்ணு செத்தாதான் இன்னொன்னு முளைக்கும்னுவாங்க. இல்ல நம்ம வந்து ஃபீனிக்ஸ் பறவை கூட சொல்லுவாங்க, சாம்பல் அப்படியே ஆயிடுச்சுன்னா அந்த சாம்பல்ல இருந்து முளைச்சிரும் அப்படின்னு. அது சாகிறதுனால தானே. இங்க சாகிறதும் கிடையாது, அங்க தழைக்கிறதும் கிடையாதுன்றார். ரெண்டுமே கிடையாது. ரெண்டுமே கிடையாதுன்னா அப்ப என்ன நிலை அது? நமக்கு ஒரு திகைப்பாயிடுது இல்லையா? அந்த ஓஷோ கூட அடிக்கடி சொல்வார், எல்லாரும் ஏறிடுவாங்களாம் அந்த ஆன்மீக மலை மாதிரி ஒண்ணு கற்பனை பண்ணிக்கிட்டா அந்த மலை சிகரம் வரைக்கும் போயிடுவாங்களாம். ஆனா சிகரத்துல இருந்து உண்மையிலே ஒண்ணுமே இல்லாத அந்த சூன்யத்துல காலை வைக்க வேண்டியிருக்குமா. அந்த கடைசி அடி வைக்கிறதுக்கு பெரும்பாலானவருக்கு தயக்கமா தான் இருக்குமா. அதை வைக்கிறதுக்கு எல்லாருமே யோசிப்பாங்களாம். ஒண்ணுமே இல்லாத ஒரு இடத்துல காலை வச்சா நம்ம எப்படி அங்க நிக்கிறதுன்னு ஒரு பயம் வரும் இல்லையா? அந்த மாதிரி சூன்ய நிலை பத்தி இதுல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. தாமதம் இல்லை தமர் அகத்தின் ஒளி அப்படிங்கிறாங்க. தாமதம்னா அந்த குணங்களை தான் திருப்பி சொல்றாங்க. மூன்று வகை குணம் ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லையா? தமோ குணம், ரஜோ குணம், சாத்விக குணம். எந்த குணமே அங்க இல்லை. சரி, அப்ப எந்த குணமே இல்லைன்னா நிர்குணமா? அப்ப அந்த இருளே இல்லைன்னா நமக்கு ஒளியா? நம்ம அப்படிதான் நினைப்போம். நமக்கு வந்து எப்பவுமே அந்த ஆப்போசிட்டை வச்சுதான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். விருப்பு இல்லைன்னா வெறுப்பு, அந்த மாதிரிதான். ஆனா இவர் என்ன சொல்றாரு, அந்த குணங்களும் இல்லை, தமர் அகத்தின் ஒளியாவதும் இல்லைன்ட்டார். உன்னோட உள்ளுக்குள்ள ஒளியும் கிடையாது. ஏன்னா அங்க இருளே இல்லை, அங்க ஒளியும் இல்லை, எந்த நிலையும் இல்லாத நிலைன்னு அதுக்கு தான் நான் சொன்னேன். இந்த பாடலை படிக்கிறப்ப அப்படி ஒரு ஆற்றல் வந்த மாதிரி இருந்தது. தாமதம் இல்லைன்னா அந்த மூன்று குணங்கள் இல்லை, தமர் அகத்தின் ஒளி ஆவதும் இல்லை. நான் என்னவோ ஞான ஒளி பெற்றுருவேன், என்லைட்மெண்ட் ஆயிடுவேன், ஒளிதான் கடைசி நம்ம நினைக்கிறோம். அதையும் தாண்டி சொல்றார், அறிந்து கொள்வார்க்கேன்ட்டு. இதை வந்து தெரிந்து கொள்வார்க்கு மட்டும்தான். அடிக்கடி ஆன்மீகத்துல நான் கேள்விப்பட்டிருக்கேன், மூன்று நிலைகள் உண்டுன்னு. சில இதை நம்ம அறியாம இருப்போம், அதை அறிந்து கொள்ளலாம். சில இதை அறியப்படாமல் இருக்கும், அதை நம்ம முயற்சி பண்ணா அறியப்பட்டு கொள்ளலாம், அதாவது நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். இன்னொன்னு சில விஷயங்கள் இருக்கு, அது அறிய முடியாததா இருக்கும், அது கடைசி நிலை, அது யாராலையும் அறிய முடியாதுன்னுவாங்க. அந்த சூன்ய நிலைக்கு நம்ம போயிட்டோம்னா நம்ம அறிஞ்சோம் அறிகிறோன்ற நிலையே நமக்கு மறந்து போயிடும். அதுதான் அந்த அறிந்து கொள்வார்க்கேன்றார். விண்டவர் கண்டதில்லை, கண்டவர் விண்டதில்லைன்ற நிலைதான். கண்டவர்னால அதை சொல்ல முடியாது, சொல்லிட்டாங்கன்னா உண்மையில அவங்க பார்க்கலன்னு தான் அர்த்தம். ஏன்னா அந்த சூன்ய நிலைக்கு போன பிறகு அங்க சொல் இல்லை, ஒளியே இல்லைன்ட்டாங்க. இருளும் இல்லை, ஒளியும் இல்லை, பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, குணங்களும் இல்லை, அந்த ஒளி ஆக அந்த என்லைட்மெண்ட்டும் இல்லை, குணமும் இல்லை, நிர்குணம் கூட இல்லைன்ட்டார். அந்த அறிந்து கொள்வார்க்கே அப்படிங்கிறாங்க. இதுதான் பற்றற்ற பராபர நிலையா. அந்த நிலைதான்றது அதுதான் இன்னும் அல்டிமேட்டா சொல்ல முடியாது. இன்னும் அதற்கு மேல யாருக்காவது புரிதல் இருந்தா அதையும் கூட நம்ம வார்த்தைகள் தானே பரிமாற முடியும். அப்ப பார்க்கலாம், இந்த பாடலை மீண்டும் ஒரு தடவை பார்க்கலாம். போவது ஒன்றில்லை, வருவதுதான் இல்லை, சாவது ஒன்றில்லை, தழைப்பதும் தான் இல்லை, தாமதமில்லை, தமர் அகத்தின் ஒளி ஆவதும் இல்லை, அறிந்து கொள்வார்க்கே. இந்த பாடலை படிக்கும்போது பாடலை மெதுவா இன்னொருக்கு பார்த்துட்டு அருமையா ஒரு தியானம் பண்ணுங்க. அப்பதான் உண்மையிலே இந்த பாடலோட முழு இதுவும் நமக்குள்ள இறங்கும்னு தோணுது. இந்த அருமையான பாடலை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த PMC சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ்.